K P Y Bala போட்டோவாலேயே நடிகர் ராகவா லாரன்ஸ் படத்தை வரைந்த ஓவிய ஆசிரியர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அடுத்த சிவனார்தாங்கல் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில பகுதி நேர ஓவிய ஆசிரியரா பணிபுரிகிறவர் மணலூர்பேட்டையை சேர்ந்த சு செல்வம். அவரு சமூக சேவையாளர் நடிகர் பாலா அவர்கள் நடன மாஸ்டரும் நடிகருமான ராகவா லாரன்ஸோடு சேர்ந்து சேவை செஞ்சுட்டு வராரு. லாரன்ஸ் ஆரம்பிக்கிற மாற்றம் அப்படின்ற சேவை அமைப்புல சேர்ந்து செயல்பட போறாரு. அதை வாழ்த்துற விதமாவும் பாராட்டுற விதமாவும் K P Y Bala போட்டோவாலேயே நடிகர் ராகவா லாரன்ஸ் படத்தை ஓவிய ஆசிரியர் செல்வம் வரைஞ்சிருக்காரு. ராகவா லாரன்ஸ் செஞ்சிட்டு இருக்க பொது சேவைகளுக்கு அளவே இல்ல. கஷ்டம்னு ஓடி வரவங்களுக்கு வாரி வழங்குற வள்ளல் பாலா அவர் தன்னலமற்ற சேவை செஞ்சுட்டு வராரு. ரெண்டு பேரோட சேவையும் பாராட்டுற விதமாவும் உதவுவதற்காகவும் இணைந்த கைகளால் ஆன லாரன்ஸ் மற்றும் பாலா இணைந்த கைகள் அப்படின்றத குறிக்கிற விதமாவும் K P Y Bala போட்டோவாலேயே வாட்டர் கலரை தொட்டு நடிகர் ராகவா லாரன்ஸ் படத்தை அஞ்சு நிமிஷத்துல ஓவிய ஆசிரியர் செல்வம் வரைஞ்சிருக்காரு. இந்த ஓவியத்தை பார்த்த பொதுமக்கள், இளைஞர்கள் சமூக சேவை செய்யற பாலா போட்டோவாலேயே சமூக சேவை செய்யற ராகவா லாரன்ஸ் உருவத்தை வரைஞ்சது அருமை அப்படின்னு சொல்லி ஓவிய ஆசிரியர் செல்வத்தை பாராட்டியிருக்காங்க.
மேலும் வீடியோக்களுக்கான react tamizha YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.